Hello friends, Karthi ENG YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டாஸ்க் பக்கெட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். டாஸ்க் பக்கெட் அப்படின்ற அப்ளிகேஷனில் வந்து எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கீழே வந்து நிறைய அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ data bag, organs book, எஸ்பே wallet, இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் கீழே வந்து அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணால் இது மாதிரி காசு கிடைக்கும், அது மாதிரி காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த மாதிரி ஆல்ரெடி 2 அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அது வந்து என்னென்னா, யூசி நியூஸும் செவன் அப்படின்னு இப்போ இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இப்போ யூசி நியூஸை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதாவது எனக்கு வந்து டேட் வந்து ரிமைனிங் கொடுத்துருந்தாங்க, இத்தனை நாள் வரைக்கும் வச்சுருக்கணும், இத்தனை நாள் வரைக்கும் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு லாஸ்ட்டாக என்ன போட்டிருக்கு அப்படின்னா, 19/4/17 அது வரைக்கும் வச்சுருந்தா எனக்கு 85 ரூபா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, டெய்லியும் இந்த யூசி நியூஸை இந்த டாஸ்க் பக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணி படித்தேன். டெய்லியும் ஒரே ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ் மட்டும் படித்தேன். அந்த மாதிரி அவங்க சொல்கிற டேட் வரைக்கும் டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ்னாவது படித்தாகணும். அப்படி படித்தா சொல்கிற அமௌண்ட் வந்து என்ன அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த அமௌண்ட் வந்து ஏறிடும். அதே மாதிரி தான் செவன் அப்படின்றதுலையும் செவன் வந்து நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். கம்மிங் 21 வந்து எனக்கு 30 ரூபா ஏறும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி நான் இந்த செவன் அப்படின்றதுல வந்து 5 சாங் கேட்கணும். டெய்லியும் 5 சாங் கேட்டால் வந்து அமௌண்ட்டு ஏறும். அது இல்லாமல் நீங்கள் எப்படி சம்பாதிக்கலாம்னா, இன்வைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே கெட் இன்வைட்டுன்னு இருக்குது பாருங்கள். அங்கே வந்து 100ன்னு போட்டிருக்கா. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு இன்வைட் பண்ணீங்க அப்படின்னா, இங்கே சைடில் படிச்சு இருக்கும் பாருங்கள், இன்வைட் இதை கொடுத்து பாருங்கள் கரெக்டாக. நீங்கள் வந்து இன்வைட்டு ஒரு அப்ளிகேஷன் அவங்க இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா அதுக்கு 15 ரூபா ஆயிரும். அவங்க நீங்கள் இன்வைட் பண்ணுற ஆள் ரெண்டாவது அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா 2 ரூபா ஆயிரும். அவங்க 13 நாள் அந்த அப்ளிகேஷனை அவங்க 100 ரூபா சேர்த்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 13 ரூபா காசு ஏறும். அவன் லக்கி யூசருக்கு 50 ரூபா காசு ஏறும். நான் இந்த அப்ளிகேஷனை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது வெறும் 17 ரூபா மட்டும்தான். 17 ரூபா ஃபஸ்ட் அப்ளிகேஷன் 15, செகண்ட் அப்ளிகேஷன் 2 ரூபா, மொத்தம் 17 ரூபா தான் இன்வைட் பண்ணால் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஏற்றிட்டாங்க, 100 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ நான் என்ன உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, இங்கே சில அப்ளிகேஷன்லாம் ஜீரோலாம் இருக்குது, இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணாதீங்க. இப்போ நான் ஜிபே அப்படின்றத ஏன் இன்ஸ்டால் பண்ணலன்னா, ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த அப்ளிகேஷன்லாம் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. Install and register the earn reward points on every transaction அப்படின்ட்டு இருக்கா. அதாவது இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணோம், இன்ஸ்டால் பண்ணி அவங்க சொல்கிற டேட் வரைக்கும் வச்சுருக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணுற அப்ளிகேஷன் இருக்குது, ரிஜிஸ்டர் பண்ணாத அப்ளிகேஷன் இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணாதது என்னென்ன இருக்குது அப்படின்னா, இந்த செவன் அப்படின்றது ரிஜிஸ்டர் பண்ண தேவையில்ல. யூசி நியூஸ், டெய்லி ஹண்ட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல. மற்ற அப்ளிகேஷனாக இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணணும், இன்ஸ்டால் பண்ணணும், அதை ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு காசு வந்து கிரெடிட் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் இன்வைட் பண்ணுற ஆள் ஃபஸ்ட் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு சேலஞ்சு, அதாவது இப்போ இங்கே கிளிக் ஹேர் டு ஜீரோன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து காசு வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்வைட் பண்ணிங்கன்னா யூசி நியூஸை வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து கம்ப்ளீட் பண்ண வைங்க.
வேறு என்னென்னா, இதில் ரீசார்ஜ் அப்படின்னு இருக்கா, இதில் ரீசார்ஜ் அப்படின்றது என்னென்னா, மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது வந்து 30 ரூபா தான். 30 ரூபா சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்மளால் ரீச் பண்ண முடியும். பேடிஎம்க்கு வந்து 10 ரூபா இருந்தாலே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே பேடிஎம்க்கு பண்ணணும் அப்படின்னா இதில் என்ன டிஃபால்ட்டுனா, அமௌண்ட்டு 25னா 25 என்ன அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த அமௌண்ட்டை மட்டும் தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டு டைம் இதை இன்ஸ்டால் பண்ணும்போது 3 நாளைக்கு ஒரு தடவை ரீடிங் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் 5 நாளைக்கு ஒரு தடவை ரீடிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ 7 நாளைக்கு ஒரு தடவை ரீடிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் எந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்கள சேர்த்து வரீங்களோ அந்த அளவுக்கு தான் சம்பாதிக்கலாம். நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, இதை ஜஸ்ட் ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற அளவுக்கு தான் சம்பாதிக்க முடியும். அதிகமாக சம்பாதிக்கணும்னா நீங்கள் அதிகமாக நிறைய பேர்த்த சேர்த்து விடணும். இதில் நிறையா சம்பாதிக்க முடியும் அப்படி இப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்ப வேணாம். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை மட்டும் கரெக்டாக கவனிங்க. ஆட் கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏல லான்ச் பண்ணியிருக்காங்க. அது ரிமைனிங் கம்மிங் 24/3 வந்து தான் லான்ச் ஆகுது. அதுக்கு முன்னாடியே அதில் ஜாயின் பண்ணலாம். அதோட லிங்க் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களை இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. அடுத்து ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு மெயில் ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும். இந்த அக்கௌண்ட்டை ஆட் கேஷில் ஜாயின் பண்ணுறதுலாம் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சேர்த்து விட்டாலும் யாரை சேர்த்து விட்டாலும் உங்களுக்கு காசு கிரெடிட் ஆகும், அவ்வளோதான். இதை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் அதில் லிங்கில் கொடுத்துருப்பேன், கீழே கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டீட்டெயில்ஸ் வந்து சோம்போன்னு கொடுங்க. மொபைல் யூஸ் பண்ணிங்கன்னா வீடியோவோட லெஃப்ட்டு ரைட் கார்னர் கீழே டாப்பில் கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது இருக்கும். நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.